எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்தும் முழு பொறுப்பும் கடமையும் மாநில அரசு அலுவலர்களுக்கு உள்ளது என தெரிவித்துள்ள பாஜக செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி, திமுக தலைவர் ஸ்டாலின் தூண்டுதலின் பெயரிலேயே வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கங்கள் எஸ்ஐஆர் பணி புறக்கணிப்பு செய்துள்ளதாக கடிந்துரைத்துள்ளார்.
இந்த மாநில அரசு ஊழியர்கள் அத்தனை பேருமே தேர்தல் ஆணையத்தினுடைய டெபுடேஷனில், தேர்தல் ஆணையத்தினுடைய பணி கட்டுப்பாட்டில் இருப்பார்கள். இது கூட தெரியாமல் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லி இரண்டு வாரங்களுக்கு முன்னாலே நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியது அனைவருக்கும் தெரியும். முதல்வராக இருக்கும் பொழுது அதை சொல்கிறார். எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது மாநில அரசு ஊழியர்களும் காவல்துறை அதிகாரிகளும் தேர்தல் ஆணையமும் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்றன அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னார். இப்போ வருவாய்த்துறையினுடைய சங்கங்களுடைய அறிக்கையானது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய தூண்டுதலின் பெயரில்தான் நடைபெற்றிருக்கிறது, நடைபெற்று கொண்டிருக்கிறது.